ஈ ராமசாமின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு போனார். அவர் செஞ்ச செயல்கள், அவர் சொன்ன வார்த்தைகளை மட்டும் தான் நம்ம பேசுகிறோம். அவர் மனைவியோ, அவர் அம்மாவையோ, அவர் அப்பாவையோ, இல்லை அவர் குடும்பத்தையோ, அவர் பரம்பரையோ நம்ம பேசவே இல்லை. ஈவே ராமசாமி சம்பந்தமாக நாங்கள் ஒரு கேள்வி எழுப்புறோம்னா அவர் செஞ்சாரு செய்யலைன்னு தான் நீ சொல்லணும். சம்மந்தமே இல்லாமல் ஒரு படத்தை தூக்கிட்டு பிரபாகரனோட ஒரு இருந்தது உண்மையா பொய்யா, எதுக்கு போனாரு போகலை, சரி இப்போ பிரபாகரன் வராருப்பா, ஸ்டாலின் போய் ஏர்போர்ட்டில் வரவேற்பியா, காட்டி தானே கொடுப்ப அப்படின்னு காட்டி கொடுக்குற மாமாவில் பார்க்குற பயில் தான்டா நீங்கள். என்னமோ பிரபாகரன் மேலே பாசம்ன்றீங்க.
தமிழ்நாட்டுல வந்து periyar அவர்களை பத்தி எதிர்வினை ஆற்றினவங்களோ இல்ல பெரியாரை பத்தி இழிவா பேசினவங்களோ தமிழ்நாட்டுல அழிஞ்சுதான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியுமே நம்ம
அப்போ அண்ணா அழிஞ்சாரா கருணாநிதி அழிஞ்சாரான்னு கேட்குறோம். ரெண்டு பேருமே முதலமைச்சருங்க. எல்லாம் பொய்யும் ஒன்றா சேர்ந்து சொல்லணும் இல்லைங்க. இத்தனை நாள் போனார், ஒரு நாள் இருந்தார், இதை பார்க்கல, கொண்டாரு, கழிஞ்சாரு, ஓடியாந்தாருன்னு சொல்லணும். ஒருத்தன் மூணு நாள்ன்றான், ஒருத்தன் ரெண்டு நாள்ன்றான், ஒருத்தன் ஒத்த நாளுன்றான், ஒருத்தன் போகலன்றான், ஒருத்தன் பார்க்கலன்றான். என்ன கணக்கு அப்போ? நீங்கள் ஒரு ஒருத்தனையும் ஒரு ஒரு நாள் இறக்குறீங்கன்னு கேவலமாக தெரியுதா இல்லையா? ஆரியத்தை எதிர்க்கிறது பிரச்சனையே இல்லை. என்றைக்குமே ஆரியம் எதிரி தான் தமிழ் தேசியத்துக்கும் எந்த ஒரு மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலுக்கும் ஆரியம் எதிரி தான். ஆனால் வந்து அவங்கள வந்து நம்ம எதிர்த்து சண்டை விடணும், சவால் விடணும். நம்ம என்றைக்குமே ஏன் அவனை அடிக்கலை, அவனை திட்டலை, ஏன் அவனை பண்ணலை, நடுவில் நீ நிற்கிறியே, அவனை அடிக்க விடாமல் தற்காக்கிறது நீ தானே. அந்த திராவிடத்தை பிரித்து எரிஞ்சாதான் நேரடியாக ஆரியத்தோட சண்டை போட முடியும். நீங்கள் சண்டை போடுறப்ப நீங்கள் கூட இருந்துக்கிட்டு மாமாவை பார்த்துக்கிட்டு இங்கிட்டும் பேசிக்கிட்டு அங்கிட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறது அதுக்கு ஆதாரம் ஈவ ராமசாமி நாயக்கர்லேருந்து.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த vetritamilan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம். ம்
ஈரோடு தேர்தல் வந்து இன்னும் சில தினங்கள்ல நடக்க இருக்கு. ஒரு பக்கம் தேர்தல் களம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து மக்களோட போராட்டமும் ஒரு பக்கம் ஈரோட்டில் நடந்துட்டு நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், நடக்குது.
பெருமாள் மலை அங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களை வந்து ஒரு இரநூறு குடும்பம் அங்கே வந்து வசிச்சுக்கிட்டு வராங்க. அங்கே வந்து அந்த மக்களை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி அறநிலைத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன அங்கே கள நிலவரம் நடந்துட்டு இருக்கு சார்?
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா போன ஈரோடு கிழக்கு தேர்தலில் அருந்ததியர் மக்களை பற்றி seeman என்ன தவறாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டு நாம் தமிழர் பரப்புரைக்கு போகிறப்ப அந்த பகுதி வாழ் மக்களை வந்து சண்டையை விட விட்டு வேடிக்கை பார்த்தது இந்த திராவிடம், திருட்டு திராவிடம்.
ம் ம்
இந்த தேர்தலில் வரலாற்றாக வாய்ப்பு அமைச்சு கொடுத்துருக்கு. தமிழ் தேசியம் பேசுகிறோம், தமிழ் மண்ணில் வாழ்கிற அனைவருக்கும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுகிறோன்றதுக்கான எடுத்துக்காட்டு இந்த தேர்தலில் அதே அருந்ததியர் மக்களும் பிற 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 தமிழ் மக்களும் சேர்ந்து வாழ்கிற பகுதியில் வந்து அங்கே அப்புறப்படுத்துறது, அவங்கள எக்யூப் பண்ணுறது, வெளியே அனுப்பி விடுற வேலையை வந்து இந்த அரசாங்கம் பண்ணுது.
ம்
அறநிலையத்துறைன்னா என்ன?
ஒரு கடவுள் இது இறை நம்பிக்கை.
கடவுள் இது, நம்ம கோயில் கோயில்களை பராமரிக்கிறது. கடவுளே மனுஷனுக்காக தானேப்பா.
ம்
அறநிலையத்துறை எவனோ பெரிய பெரிய இடம் எங்கேயாவது ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருப்போம், அதை பண்ணு. இவங்க இத்தனை வருஷமாக அங்கே இருந்துட்டாங்க, வாழ்ந்துட்டாங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு என்ன பட்டா கொடுக்குறோமோ கொடுத்து அதை அவங்கள வாழ வைக்கிறத விட்டுட்டு அதை நாங்கள் காலி பண்ணி அனுப்புகிறோம், இது அரசு இடம்ன்றது அப்போவே காலி பண்ணியிருக்கணும்.
ம்.
நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே எழுபது வருஷம் ஐம்பது வருஷம் அவங்கள வாழ விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறது வந்து இவங்க திராவிட பிற்போக்குத்தனம். இதை வந்து இந்த தேர்தலில் இந்த மக்கள் புரிஞ்சிக்கணும்.
ம். இப்போ திமுகவுக்கு வந்து இந்த election நேரத்துல இந்த மாதிரியான ஒரு செயல் செய்யும்போது அவங்களுக்கு ஒரு இது பின்னடைவா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அவங்க எல்லாத்தையும் பார்சல் பண்ணிடலாம், பைசல் பண்ணிடலாம், கட்டிங் கொடுத்துடலாம், கமிஷன் கொடுத்துடலான்னு தெளிவாக யோசிப்பாங்க.
ஆ.
அந்த மாதிரி இவங்களை ஏதாவது அவங்க ஆட்களை விட்டு தெலுங்கில் பேசி இல்லை ஏதாவது ஒன்று பேசி நம்ம நைனா தான் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசி பண்ணணும்னு பார்ப்பாங்க. மக்கள் தான் வெளிப்படையணும்.
ம்.
இப்போ இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் மக்கள் வந்து ரொம்ப வெளிப்பாக இருக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப உதிரிகள், அந்த பினாமிகள், இவர் அந்த யார் அந்த சார் அனுதாபி, அவன் கட்சிக்காரன் இல்லை ஆனால் அனுதாபி, இந்த திராவிட திருட்டு அனுதாபிகள்லாம் எக்கச்சக்கமான பேர் இப்போ வந்து கத்த ஆரம்பிச்சிட்டான் ரெண்டு நாளாக.
ஆ. ஆமா. ம்.
பெரியாரை திட்டாங்க, பெரியாரை திட்டாங்க. இந்த அனுதாபிகள்லாம் டங்ஸ்டன் போராட்டம், அணு உலை போராட்டம், மீத்தேன் ஈத்தேன் போராட்டம், நியூட்ரினோ போராட்டம், மண் மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரான போராட்டங்கள்லாம் ஒரு மண்ணுக்கும் வந்ததில்லை.
ம்.
தின்னுட்டு தின்னுட்டு உட்காருவாங்க.
ம்.
திமுக ஆட்சிக்கோ இல்லை திராவிடத்துக்கு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் எந்திரிச்சு வந்து நின்று பேசிட்டு திரும்ப போய் சுடுகாட்டில் படுத்துருவாங்க. அதனால் இதை மக்கள் நல்லா விழிப்பாக புரிஞ்சுக்கணும். சுந்தரவழி கத்துது, திருமுருகன் காந்தி பேசுகிறாரு, கோ ராமகிருஷ்ணன் வராரு, கொளத்தூர் மணி வராரு, சுபவீ வராரு, எல்லாம் வருவாங்க.
ம். ம்.
இந்த ஒரு வருடம் காலம்தான் உங்களுக்கு இருக்குது. இந்த இந்த எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறவங்க, நீங்கள் நாம் தமிழர் இவ்வளோ நாள் seeman அரசியல் பேசுகிறாரு அப்படின்றப்ப அவருக்கு சொல்கிற வேட்பாளர் ஒரு பெண்மணி, அவங்க வந்து எப்படி செய்கிறாங்கன்னு தான் ஒரு சாம்பிளாக கூட பார்க்குறதுக்கு இந்த மக்கள் இதை பயன்படுத்திக்கணும்.
ம்.
இதை விட்டுட்டாங்க அப்படின்னா இவங்க இந்த திராவிட கூட்டம், இந்த உதிரி கூட்டம்லாம் பார்த்தியா ஏ ஏ ஏன்னு சொல்லிட்டு ஊடகத்தில் கத்திட்டு அப்படியே போயிடுவாங்க.
ம்.
அறநிலையத்துறை இடம் இந்த இடத்த பிடுங்கு, அது பொதுப்பணித்துறை இடம் அந்த இடத்த பிடுங்கு அப்படின்னு நீ நீ தெலுங்கன் தமிழன்லாம் பார்க்க மாட்டான். அவங்கள வச்சு செய்வான்.
ம்.
சரி, அதிகாரத்தில் மேலே இருக்க கருணாநிதி குடும்பம் வந்து உங்களை வச்சு செய்யும். அதனால் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர் பெருமக்கள்னு அவங்க சொல்லுவாங்க. நம்ம நம்ம மக்கள் பொதுமக்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். இப்போ டங்ஸ்டன் போராட்டம் மதுரையில் நடந்துச்சு, திருமுருகன் காந்தி போனாரா?
ம்.
இப்போ அது வந்து அண்ணாமலை வந்து நாங்கள் வந்து நாங்கள் தான் திரும்ப தடுத்தோம், கொண்டு வந்தது யாரா? பாராட்டு விழா வேறு அதில் விளக்கன்னைக்கு.
ம்.
அப்போது அண்ணாமலை இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அதை ரத்து செஞ்சவொன்னே மக்கள் பெரும் எழுச்சியோட போராடினதுக்கு பிறகு கிரெடிட் வாங்கலாம்.
ம்.
கொண்டு வந்தது அவங்க தான், தமி தமிழ்நாடு அரசோட ஒத்துழைப்போட. அங்கே மக்கள் களத்தில் நிற்கிறப்ப seeman அண்ணன் போய் பார்த்துட்டு வந்தார், பேசினார், எல்லா போராட்ட களங்களுக்கும் போகிற மாதிரி. வேறு யாராவது சுந்தரவல்லி, சுபவீர பாண்டியன், இன்றைக்கி எல்லாம் குதிக்கிறேன், சத்யராஜ், சத்யராஜ் பொண்ணு, பல கருப்பையா, கரு பழனியப்பன், வேறு யார் யார், கி வீரமணி, யாராவது போனாங்களா?
ம்.
போகலை. இதை நீங்கள் விழிப்படைஞ்சிக்கங்க. உங்கள் தொகுதியில் இனி இந்த தேர்தல், இனி வரும் தேர்தலில் இந்த மாதிரி உதிரிகள் பாகங்கள்லாம் வந்து ஓட்டு போடாத, பிஜேபி வந்துடும். பிஜேபி வந்துட்டாங்க, மூணு ஒரு மூணு மூணு தடவை இருக்கிறான்.
ம். ஆனா நாம் தமிழர் மூலியமா வந்து பிஜேபி அவங்களோட செயல்கள செஞ்சுட்டு இருக்காங்கன்ற மாரியும் அரசியல் விமர்சனம்.
ஏன்னா இவங்களால தாங்க வந்துட்டாங்க.
இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் சமஸ்கிருதம் இருக்குது, ஹிந்தி இருக்குங்க.
ம்.
கருணாநிதி குடும்பத்தில் நடத்துகிறவங்க பள்ளிக்கூடங்கள், அவங்க நடத்துகிற நிறுவனங்கள்லேயே சமஸ்கிருதம் ஹிந்தி இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது. நம்மளை போல் ஒரு சில பேர் தான் கத்திட்டு கிடக்கிறோமே ஒழிய எல்லாத்தையும் கொண்டு வந்து செட்டில் பண்ணிட்டானுங்க.
ம்.
அதை தான் நம்ம வந்து பைசல் பண்ணணும், அவங்கக்கிட்ட மோதணும், ஆரியரை எதிர்த்துக்கணும். ஆரியத்தை எதிர்க்கிறது பிரச்சனையே இல்லை. என்றைக்குமே ஆரியம் எதிரி தான் தமிழ் தேசியத்துக்கும் எந்த ஒரு மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலுக்கும் ஆரியம் எதிரி தான். ஆனால் வந்து அவங்கள வந்து நம்ம எதிர்த்து சண்டை போடணும், சவால் விடணும்.
ம்.
ஆனால் இவங்க எதுவுமே பண்ணாமல் அங்கிட்டு ஒரு கும்பிடு உள்ள கும்பிடு, இங்கிட்டு ஒரு உள்ள கும்பிடுன்னு நம்மளை முன்னேற விடாமல் நம்மளை ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்.
நம்ம என்றைக்குமே ஏன் அவனை அடிக்கலை, அவனை திட்டலை, ஏன் அவனை பண்ணலை, நடுவில் நீ நிற்கிறியே, அவனை அடிக்க விடாமல் தற்காக்கிறது நீ தானே எல்லா காரியங்களையும்.
ம். ம்.
அந்த லேயரை, அந்த கிரீமி லேயரை கலட்டி விட்டால் தான், அந்த திராவிடத்தை பிரித்து எரிஞ்சால் தான் நேரடியாக ஆரியத்தோட சண்டை போட முடியும்.
ம்.
நீங்கள் சண்டை போடுறப்ப நீங்கள் கூட இருந்துக்கிட்டு மாமாவை பார்த்துக்கிட்டு இங்கிட்டும் பேசிக்கிட்டு அங்கிட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து ஈவ ராமசாமி நாயக்கர்லேருந்து பெரிய வைகோலேருந்து கருணாநிதியிலேருந்து வைகோ பிஜேபிக்கு ஆதரவாகவும் பேசுவார், காங்கிரஸுக்கு ஆதரவாகவும் இப்போ கூட பேசியிருக்காரு, பார்த்துருக்கீங்களா?
<clears throat> ம்.
இப்போ காங்கிரஸோட கூட்டணி, இப்போ கூட்டணியில் போயிட்டு அங்கே காங்கிரஸ் எதிர்த்தும் பேசினார்.
ம். ஆ.
எல்லாம் மாறி மாறி ரோல் வந்து மாற்றி மாற்றி பண்ணுவாங்க.
ம்.
இங்கிட்டும் குத்துவாங்க, அங்கிட்டும் ஒரு குத்து குத்துவாங்க.
ம்.
இதை மக்கள் புரிஞ்சிக்கும், ஈரோடு மக்கள்.
கொளத்தூர் மணி அவர்களுமே வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து இப்போ அந்த ஈரோடு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆ periyar அவர்கள், அதாவது திராவிட கொள்கையில எதிர்க்கிறவங்களுக்கு எதிர்வினை கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற மாரி அவரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம் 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 periyar ஈவ ராமசாமி நாயக்கர் ஐயாவை அதிகமாக எதிர்த்து seeman அண்ணன் வந்து அந்த ஒரு உருவம், அவர் periyar ஈவ ராமசாமின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு போனார். அவர் செஞ்ச செயல்கள், அவர் சொன்ன வார்த்தைகளை மட்டும் தான் நம்ம பேசுகிறோம்.
ம்.
அவர் மனைவியோ, அவர் அம்மாவையோ, அவர் அப்பாவையோ, இல்லை அவர் குடும்பத்தையோ, அவர் பரம்பரையோ நம்ம பேசவே இல்லை. ஆனால் இதெல்லாம் பேசுனவங்க அண்ணா பேரறிஞர் அண்ணாவும் கருணாநிதியும் கொச்ச கொச்சையாக பேசுனது.
ம்.
அதுக்கு பதில் அவரும் கொச்ச கொச்சையாக பேசியிருக்காரு. திமுகவில் இருக்கலாம் இந்த மாவனுங்க அந்த மாவனுங்க பொண்டாட்டியை கூட்டி கொடுப்பாங்கன்னெலாம் பேசியிருக்கிறார். அப்போது இதெல்லாம் நீங்கள் செஞ்சது. நாங்கள் periyar சம்மந்தமாக ஈவே ராமசாமி சம்மந்தமாக நாங்கள் ஒரு கேள்வி எழுப்புறோம்னா அவர் செஞ்சார் செய்யலைன்னு தான் நீ சொல்லணும். சம்மந்தமே இல்லாமல் ஒரு படத்தை தூக்கிட்டு பிரபாகரனோட இவர் இருந்தது உண்மையா பொய்யா, எதுக்கு போனார் போகலை, சரி இப்போ பிரபாகரன் வராருப்பா வந்துட்டாருப்பா, என்ன வந்து அரவணை அரவணைப்பியா, ஸ்டாலின் போய் ஏர்போர்ட்டில் வரவேற்பியா, காட்டி தானே கொடுப்ப.
ம். ம்.
உங்கள் சோனியா காந்திக்கு ஃபோன் பண்ணி மோடிஜி ஆ இந்த மாதிரி பிரபாகரன் வந்துட்டார், நாங்கள் பிடிச்சி வச்சுட்டோம், உண்மையை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு காட்டி கொடுக்குற மாமாவில் பார்க்குற பயில் தான்டா நீங்கள். என்னமோ பிரபாகரன் மேலே பாசம்ன்றீங்க.
ம்.
சரி பிரபாகரன் படம் உண்மையாக பிரபாகரன் seeman பார்த்தாரு பார்த்தாரு பார்க்கலங்க. பிரபாகரன் பையன் பதினோரு வயசு பையன், அஞ்சு தோட்டா நெஞ்சில் பாஞ்சு செத்து கிடந்தான். சேனல் ஃபோர் வெளியிட்டுச்சு. எங்கே இங்கிலாந்தில் இருக்க சேனல் ஃபோர் வெளியிட்டுச்சு.
சேனல்.
கலைஞர் டிவி மாநாட மயிலாட தானே போட்டீங்க. சன் டிவி என்ன பிடுங்குனீங்க? அப்போ ஒரு பச்சை புள்ள உயிர் போச்சேடா. பிரபாகரன் கூட நீங்கள் அவர் துப்பாக்கி வச்சிருக்காரு ரவுடின்னு சொல்லி தீவிரவாதின்னு சொல்லி என்ன வேணா சொல்லிக்கோ. அவர் பையன் வெறும் சட்டை இல்லாமல் அரை அரை மேலோடு இருந்தவனை சுட்டு கொண்டாங்களே. அப்போ இந்த இவங்க இந்த அலையஸ்லாம் என்ன பண்ணுச்சு? வேணா மே பதினேழு திருமுருகன் காந்தி வேணா என்கிட்ட கத்திட்டு கிடந்திருப்பான். அப்போதைக்கு திமுக அடிமையாக மாறி மாறி பேசியிருந்திருப்பான் அந்த ஆள். வேற ஏமன் சுந்தரவல்லியோ இல்லை வேற யார் கொளத்தூர் மணியோ என்ன பண்ணாங்க?
நீங்கள் இப்போ திமுக தானே ஆதரவாக இருக்கிறீங்க. உங்கள் கருணாநிதி என்ன பேசினார்?
ம்.
பிரபாகரனே விடுங்க, அவர் அவர் இப்போ பிரபாகரன் இப்போ வந்தால் கூட நீங்கள் மதிக்க மாட்டீங்க. அவர் பிள்ளைக்கு நடந்துச்சு எவ்வளோ பெரிய சம்பவம், அந்த மக்கள் அத்தனை பேர் செத்தாங்களே, நீங்கள் என்ன பண்ணீங்க? கலைஞர் டிவி ஏன் போடல? சுபவீ இவ்வளோ கேட்குறாரு கேள்வி, seeman அது பண்ணாரா இது பண்ணாரான்னு. கலைஞர் டிவி அவங்க அவங்க தொலைக்காட்சி, சன் டிவி தொலைக்காட்சி ஏன் போடலை? நித்யானந்தா ரஞ்சிதாவோட நடந்த சம்பவத்தை மட்டுமே போட்டு போட்டு காட்டினீங்க.
ம்.
ஏன்னா அது அவங்க குல தொழில், ஈ வே ராமசாமி தொடங்கி இது வரைக்கும் நடந்த தொழில்ன்றதுனால அதை போட்டு சம்பாதிக்கலாம். கருணாநிதிக்கு பாராட்டு விழா தான் நடத்துனாங்க, நடிகைகளை நடிகர்களை கூட்டு வச்சு. அதனால் இதை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இல்லை. கொளத்தூர் மணி அண்ணா இதுக்கு முன்னாடியே எந்த தேர்தல் தெரியல, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இல்லை பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார், இந்த தேர்தலோட seeman முடிஞ்சு போவார்னு.
ம்.
அவருக்கு அந்த களவு அரசியல்லாம் தெரியாது. இவங்களுக்கு கருப்பு சட்டையை போட்டு ஏதாவது ஒரு கருத்தரங்க நாலஞ்சு பேர் சாப்பிட்டு டீ பண்ணு சிகரெட் அடிச்சுட்டு போகிற கோஷ்டி இதுக்கெல்லாம் கள அரசியல் என்னன்னு தெரியாது. நாம் தமிழ் பெருசாக வளர்ந்துருக்கணும். இந்த திராவிடம் இத்தனை பேருங்க, ஒரு விஜயலட்சுமின்னு பழைய ஆளை கூட்டு வந்தீங்களா? அது ஒன்று. அடுத்து இப்போ ஐபிஎஸ் ஒரு ஆம்பளை இது ஆம்பளை விஜயலட்சுமி ஒருத்தரை கூட்டு வந்து இப்போ போராடி சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்களா?
ம்.
எல்லா ஊடகமும் உங்கள் ஊடகம் உங்கள் கூட்டணி ஊடகத்துலலாம் வச்சு செய்கிறீங்களா? அப்புறம் கூட்டணி கட்சிகளில் இருக்கிற பன்னி பன்னி வாய்களெல்லாம் வச்சு பேச வைக்கிறீங்களா?
ம்.
இம்புட்டு அடிச்சும் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது எவ்வளோ பெரிய காரியம். அதனால் நாங்கள் வருவோம். அவருக்கு கள அரசியல் என்னன்னு தெரியாது. அவர் நினச்சிருக்காரு நாங்கள் தோக்குறோம் ஜெயிக்கிறோம், அது அப்புறம். பெரியாருக்கு வாக்கு இல்லை, ஈவ ராமசாமி ஐயாவுக்கு வாக்கு இல்லை. அவர் ஒன்றும் தேர்தல் அரசியல் நிற்கலைங்க. இவர் ராமசாமி ஐயா முதலமைச்சராக இல்லை, எதுவுமே இல்லை. அவர் செஞ்சார் செஞ்சாருன்னு சொல்ற அவர் செஞ்சது வந்து பிள்ளையார் சிலையை உடைச்சார்,
ம்.
அது ஆரிய எதிர்ப்பில். அப்புறம் வந்து அந்த இந்து மத மூட நம்பிக்கைகள், ஆரிய மூட நம்பிக்கைகளை எதிர்த்து பேசியிருக்கிறார். இது ரெண்டு ஒன்று தவிர செஞ்சது சொல்லுங்கள். வேறு என்ன செஞ்சிருக்கிறார்? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறாரா?
ம்.
ஏழை பாளைகளை படிக்க வச்சிருக்கிறாரா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ப ப நல்ல காரியம் பண்ணியிருக்கிறாரா? படிப்பு கல்வியை கொடுத்து முயற்சி உயர்த்திருக்கிறாரா? periyar பேரில் ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷன்? அவர் செத்த பிறகு அவர் செஞ்சு செஞ்சால் அவர் நாலுனா பத்து பைசா ஃபோட்டோ எடுக்க காசு வாங்க சாப்பிட ஒருத்தர் வீட்டுக்கு போக வாங்கின காசை வச்சு நீங்கள் சொத்து சேர்த்து இப்போ அது கார்பரேட் கம்பெனியாக தான் இருக்கே ஒழிய என்ன செஞ்சாங்க?
ம்.
ஒன்றுமே செய்யலையே. அதனால் அதான் அவரை வச்சு தான் வந்து இவங்க படம் ஓட்டலாம் அப்படின்னு பார்க்குறாங்க.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து periyar அவர்கள பத்தி ஆ எதிர்வினை ஆற்றுனவங்களோ, இல்ல பெரியார பத்தி இழிவா பேசினவங்களோ தமிழ்நாட்டுல அழிஞ்சு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியுமே நம்ம
அப்போ அண்ணா அழிஞ்சாரா கருணாநிதி அழிஞ்சாரான்னு கேட்குறோம். ரெண்டு பேருமே முதலமைச்சருங்க, ரெண்டு பேருமே பெரியாரை பற்றி இழிவாக பேசுனவங்க தான்.
ம். ம்.
சரி, இப்போ பெரியாரை பற்றி இப்போ நாம் தமிழர் எதிர்த்து பேசுகிறோம், seeman அண்ணன் எதிர்த்து பேசுகிறாரு, அவர் கருத்துக்களை மட்டும் நம்ம எதிர்கருத்து பேசுகிறோம். சரி, நாங்கள் அவதூறாக பேசலை, அவர் குடும்பத்தை பற்றி பேசலை, எதுவும் பேசலை. இப்போ நானாக கேட்குறேன், இதில் எல்லாம் ஒரே லைனில் வரீங்களே, சரி, தெர்மாக்கோல் செல்லூர் ராஜுவும் கொளத்தூர் மணியும் ஒரே அறிவா?
ம்.
ஏண்டா உனக்கும் பெரியாரை பிடிக்குது அவருக்கும் பிடிக்குதுன்னா அப்போ அவனை திருட்டு பையன் தெர்மாக்கோல், ஜெயக்குமார் ஓ ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு வான்னு சொன்னவர், அப்புறம் இவர் டாபர்மேன் மாதிரி ஒருத்தர் இருப்பார், நாய் மாதிரி, அவர் பேர் என்ன, ராஜேந்திர பாலாஜி.
ம். ம். அது.
ராஜேந்திர மூஞ்சி அப்படி காட்டிக்கிட்டே பேசிகிட்டு இருப்பார். பயந்து பயந்து ஓடி ஒளிஞ்சார். இப்போ அதிகாரத்துக்கு திமுக வந்தோடனே இவங்களுக்கு இப்போ நடிகர் பார்த்திபன் எல்லாருக்கும் என்னடா ஒரே கோட்டில் பிடிக்குது?
அப்போ தமிழர் அல்லாதோர் தமிழரான அந்த தமிழர் அல்லாத அடிமையின் கீழ் வாழ்ந்த தமிழ் அடிமைகளுக்கும் திராவிட அடிமைகளுக்கெல்லாம் பாருங்கள், நான் இப்போ கேட்குற கேள்வி புரியுதா உங்களுக்கு?
ஆ.
எல்லாம் வெவ்வேறு கட்சி, வெவ்வேறு கோட்பாடு எல்லாம் பண்ணுது.
புரியுது.
செல்லூர் ராஜு என்ன பெரிய அறிவாளி ஞானி அவர்? தெர்மாக்கோல் சீமானை பிடிச்சி ஜெயிலில் போனான். தெர்மாக்கோலில் ஒரு ஜெயில் செஞ்சு போடு, யார் வேணான்னா. ம் அப்போ இந்த கோமாளியும் நான் கொளத்தூர் மணி, மே பதினேழு காந்தி, சுந்தரவல்லி இது போன்ற அறவேக்காடுகளை கேட்குறேன். அப்போ இவங்களாம் நீங்களாம் ஒன்றா? அப்போ திருடன் பெரியார் பேரை சொல்கிறான்ல, ஐயா மே திருமுருகன் காந்தி ஒரு தொலைக்காட்சியில் சொல்கிறாரு, திமுக பெரிய கட்சி, அதுக்கு அடுத்து அதிமுக ஒரு பெரிய கட்சி. அப்போ சேர்த்துக்கிறல்ல.
ம்.
அப்போ நீங்கள் எல்லாம் ஒன்று தான், ஒரே குட்டை ஒரே பா பாவம் செஞ்சவங்க தான். தமிழனை ஏச்சி பிழைக்கிறதுக்கு இந்த வழிவகை பண்ணுறாங்க.
வன்னியரசு ஐயாவுமே வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, ஆ நாம் தமிழர் வந்து ஓம் தமிழர் மாதிரி பிஜேபிக்கு இடதுசாரியா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
ம் ம் ஓம் தமிழர்னா அண்ணன் வந்து தொடக்கத்தில் வீரத்தமிழர் முன்னணி ஆரம்பிக்கிறப்ப இதே வாய் அப்படி தான் பேசிச்சு, நாரவாயி.
அத பத்தி
அப்போ பேசுகிறப்ப அண்ணன் சொன்னார், ஓம்னா வெல்வோம், ஒன்று சேருவோம், போராடுவோம், எல்லாம் ஓம், அந்த ஒற்றுமைக்கான வார்த்தை.
ம்.
நீ சொல்லிட்டு போ, அது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது.
ம்.
அது நீ நக்கலாக சொல்கிறனால உங்களுக்கு நான் உங்கள் உங்களை ஓசிக்கா விசிக்கா நீ ஓசியில் சீட்டு வாங்குறேன்னு பதிலுக்கு சொல்கிறோம். அந்த வார்த்தை ஒன்று ஓம்ன்றது கெட்ட வார்த்தை கிடையாது.
ம்.
ஒரு மக்கள் ஒருங்கிணைந்து போராடுவதற்கு அழைப்பு விடுவதற்கு ஒன்று சேருவோம், போராடுவோம், காப்போம், எல்லாமே ஓம் தான்.
ம்.
அதை அந்த மண்டுக்கு சொல்லணும், சரியா?
ம்.
அதனால் வன்னி அரசு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த முக்காவாசி ட்ராமாவோட ஆர்டிஸ்ட்டு. அவங்கள கூட்டு வந்து seeman பிரபாகரனை சந்திக்கலை, எல்லாம் போய் ஒன்றா சேர்ந்து சொல்லணும் இல்லைங்க.
ம்.
இத்தனை நாள் போனார், ஒரு நாள் இருந்தார், இதை பார்க்கல, கொண்டாரு, கழிச்சாரு, ஓடியாந்தாருன்னு சொல்லணும். ஒருத்தன் மூணு நாள்ன்றான், ஒருத்தன் ரெண்டு நாள்ன்றான், ஒருத்தன் ஒத்த நாளுன்றான், ஒருத்தன் போகலைன்றான், ஒருத்தன் பார்க்கலன்றான்.
ம்.
என்ன கணக்கு அப்போ? நீங்கள் ஒரு ஒருத்தனையும் ஒரு ஒரு நாள் இறக்குறீங்கன்னு கேவலமாக தெரியுதா இல்லையா? இப்போ ஏன் இறக்குறீங்க? பெரியாரை கேள்வி கேட்கறதுனால இறக்குறீங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு பெரியாருக்கு பெரியாருக்கு எதிரான கேள்விகள் பதில் சொல்ல உங்களுக்கு அறிவும் இல்லை, தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை. அதனால் நீங்கள் எவன் கேள்வி கேட்குறானோ அவன் குலம் கோத்திரத்தை எடு, அவன் யார் என்னன்னு பாரு, அந்த பலம் அதான அவதூறு அரசியல்.
ம்.
அது நாங்கள் பண்ணலை.
ஆ. ம்.
periyar அண்ணா அண்ணாதுரையும் கருணாநிதி ஐயாவும் periyar குடும்பத்தை எடுத்தாங்க. அதுக்கு அடுத்து சீமானும் seeman குடும்பத்தையும் நாம் தமிழர் ஆட்களையும் அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது இந்த திராவிட பொறுக்கிகள் தானே ஒழிய நாங்கள் காரணத்தை கொண்டு எடுக்கலை.
ம்.
இப்போ கூட ஸ்டாலின் ஐயாவை நம்ம திட்டுறோம், அதிகாரத்தில் திட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம், திராவிட அடிமைகள்னு சொல்கிறோம். அவர் குடும்பத்தை பற்றி யாரும் தவறாக எதுவும் பேசலையே. ஸ்டாலின் எத்தனை கல்யாணம் பண்ணார், இல்லை அவர் எங்கே போனார், அவர் பர்சனலை பற்றிலாம் நம்ம எதுவும் பேசிக்கலையே. இவங்க அந்த மாதிரி கேவலமாக இறங்கி வராங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர் கூட வந்துட்டு இப்போ அடுத்து தாவேக்கால இன்னைக்கு இணைய போறதாவும் தகவல் வந்திருக்கு.
ம்
இப்போ அவங்க கட்சியிலே வந்து ஒரு தாவே இது தாவேக்கால வந்து இணையறாங்க அப்படிங்கும்போது, ஆ விசிகாலே வந்து ஆதவ் அர்ஜுன் இல்லாதனால ஒரு பின்னடைவு தானே நிகழ்ந்துகிட்டு இருக்கு.
விசிகாக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அது ஒரு கூட்டணி கட்சி.
ம்.
அவங்க தனிச்சு நிக் நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்களான்னு தெரில, நிற்பாங்களா, என்னைக்கு நிற்க போகிறாங்கன்றது தெரியாது. இல்லை ஒரு பெருமளவில் சீட்டு வாங்கி ஒரு எதிர்கட்சி தலைவர் டீலிங் போட்டு அந்த கூட்டணியில் பெரிய கூட்டணியெல்லாம் இருக்கும்ல, அப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லை நாற்பது யார் அதிகமாக வராங்களோ துணை முதலமைச்சர் அந்த மாதிரி டீலிங்கும் கிடையாது.
ம்.
நாலு அஞ்சு பத்தோடு நிற்கிது. அதனால் அது ஒரிஜினான்றது அவர் இப்போ வந்து ஒரு ட்ராமா ஆடிட்டு போனார். அவர்கிட்ட காசு அதிகமாக இருக்கும் போல். விஜய் கட்சின்னு பார்க்குறப்ப திருமாவளவன் கட்சியில் திருமாவளவனும் பேசுவார், அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, அறிவாளி. அதுக்கு கூட இருக்கிற ஆட்கள் அடி அடி அடிவரடிகள்லாம் என்ன வேணால் பேசும், பண்ணி வாயெல்லாம் நிறையா பேசும். ஆனால் வந்து விஜய் கட்சியில் என்ன தான் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த ரசிகர் கூட்டம் இருக்குது.
இவர் இணையறதுனால விசிகால இருந்து அவ அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற சில பேரும் வந்து அ தாவேக்கால இணையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும்ல சார்.
ம் விஜய் வந்து திராரியமும் திராவிடமும் சரி தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னாரு.
இரு இரு கண்கள்னு சொன்னாரு.
இவ்வளோ பஞ்சாயத்து நடக்குது.
ம்.
இந்த பஞ்சாயத்தில் நடுவில் கொஞ்சமாவது periyar ச ஐயா ராமசாமியை பற்றி படிச்சுட்டோ இல்லை வேறு ஏதாவது படிச்சுட்டோ பேசலாம்ல, ஏன் பேசுறது இல்லை? ஏன் ஒரு ப்ரெஸ் மீட்டு தான் கூட இப்போ ஸ்டாலின்லாம் கொடுக்குறாரு, ஏதாவது பிடிக்காத கேள்வினா எந்திரிச்சு போயிடறாரு.
ம்.
அந்த மாதிரி எந்திரிச்சு கூட போ, ஒரு நாலு கேள்விக்காக போய் சொல்லு, இல்லை நீனே கேள்வி எழுதி கொடுத்தாவது பேசு.
ம்.
ஒரு தலைவன் எப்படி இருக்கிறானோ அப்போ தான் அந்த கூட்டத்தை எழுதி கொடுத்து பேசினாலும் ப படிச்சு சினிமா நடிகன் தானே, படிச்சுட்டு பேசு.
ஏற்கனவே எழுதி குடுத்து தான் பேசுறாங்கன்னு சொல்லி.
இப்போ ஒரு ஒரு தலைவன் எந்த டியூனில் இருக்கிறானோ அந்த இது மோட்டிவ் அந்த இதில் தான் வந்து அந்த இயக்கம் ஓடும். ரன்னிங் மோட்டரே அதான், இன்ஜினே அதான்.
ம்.
இன்ஜின் எதுக்கு ஓடுது, ஏன் ஓடுது, கரண்ட் சப்ளைக்கு ஓடுதா, தண்ணி பாய்ச்சறதுக்கு ஓடுதா, ஒரு மண்ணுமே தெரில நம்மளுக்கு.
<clears throat>
இதில் வர கூட்டம் வருங்க, சினிமா நடிகர்ன்றனால கூட்டம் வருது, எல்லாம் வருது.
ம்.
என்ன பேசுவார் அவர் ஐயா? அதனால் விஜய் கிட்ட ஆதவ அர்ஜுனா என்ன, சந்திரபாபு நாயுடுவாக இருந்தா என்ன, வேறு ஏதாவது சந்திரசேகர் ராவா இருந்தா என்ன, எவன் ராவு நாயுடு ரெட்டி யார் போனாலும் அங்கே என்னன்றதை மாஸ்டர் செஃப்பு குக்கு சமைக்கிறவன் என்ன நல்லா சமைச்சாதான் ஓடும் வண்டி.
ம். ஆனா இப்ப சமீபத்தில வந்து அவரோட தலைமையில தானே சார் இப்போ அ மாவட்ட செயலாளர்கள்லாம் முதல் கட்டம், இரண்டாம் கட்டம்னு எல்லாமே பிரிச்சு ஆ.
அதுதான் கூட்டம் இருக்குது. பரந்தூருக்கு கூட போனார், பரந்தூருக்கு கூட போனார். அப்போலாம் பாராட்டலாம். ஒரு களப்பணிக்கு வரணும்னு நினைக்கிற இப்போ ஒரு தலைவன் இருக்கிறான் அப்படின்னா அந்த ரசிகர்னா அது அடிமை ஆண்டான் மனப்பான்மை தான்.
ம். ம்.
எம்ஜிஆர் சொன்னால் நாக்காருன்னா அறுப்பாங்க அந்த காலத்தில். எம்ஜிஆருக்காக விரல் வெட்டின கோஷ்டி அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ இவர் ஒரு நவீன காலத்து நடிகர், இவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க.
ம்.
இவர் சொன்னால் கடைபிடிக்கணும் தான் அவன் தான் ரசிகன். ஏய் தலைவன் சொல்லிட்டான்டா, அண்ணன் சொல்லிட்டான்டா, தளபதி சொல்லிட்டான்டா, நம்ம வந்து சேரை உடைக்கக்கூடாதுடா, யாரும் மாநாட்டுக்கு குடிச்சிட்டு போகக்கூடாதுடா அப்படின்னா அது இவர் சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரில.
ம். ம்.
சொல்லியிருந்தாலும் கடைபிடிக்கலைன்னா இந்த கூட்டத்தை எப்படி அவர் மேய்ப்பார்?
ம்.
இப்போவே அது ஆயிரம் குழப்பங்கள் வருது, கட்சிக்கு எல்லாமே வருது.
ம்.
உண்மையாலே விஜய் வந்து திமுகவை எதிர்க்கிறாருங்கன்னு நினச்சிங்கங்க.
ம்.
கமல் வந்துட்டு எபிசோட் முடிஞ்சு போச்சுல, அவருக்கு எங்கே இருக்காரு, கட்சி எங்கே இருக்காருன்னு தெரில.
ம்.
உண்மையாலே விஜய் திமுகவை எதிர்க்கிறாரு அப்படின்னா அவர் எத்தனை ஜோடி செருப்பு போட்டுக்கிறாரு, எந்தெந்த ஃபாரின் காரில் போகிறாரு, த்ரிஷாவோட போகிறாரா, எந்த சன் டிவி அப்பப்போ அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் சன் டிவியை பார்த்தா தெரிஞ்சிடும் விஜய் ஆக்டிவாக இருக்கிறாரா இல்லையா.
ம்.
ஏன்னா கருணாநிதி குடும்ப தொலைக்காட்சிகளில் அவங்க எதிர்க்கலை, டீலிங் அண்டர் கிரவுண்ட் டீலிங் முடிஞ்சிருச்சு, இல்லை இந்த தேர்தலோட விஜய் மூ காணாமல் போகிறாரு அப்படின்னா நீங்கள் அந்த அறிகுறியை வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல. ஆனா அவரு அவங்களுக்கும் வந்து திமுக வந்து அவங்களுக்கு அனுமதி குடுக்காம தானே சார் இருக்காங்க.
தொல்லை கொடுக்குறாங்க, தொல்லை கொடுக்குறாங்க, தொடக்க காலனால கொடுக்குறாங்க.
தொல்ல குடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
எவ்வளோ நாள் அதை நீடிக்குதுன்னு தெரியணும்ல. இப்போ seeman அண்ணன் ஒத்தையால நின்று கட்சியை வச்சு அவரே சொந்த கருத்தில் அடித்து பாயிறப்பயே இவ்வளோ பண்ணுறாங்கன்னா, இவருக்கு அப்பப்போ அப்டேட் வருது, இல்லை இவருக்கு அப்பப்போ லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க, அப்பப்போ இதை பண்ணுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுன்றப்ப இவருக்கு எதிர்ப்பு வரப்போ அந்த அந்த எதிர்ப்பு எப்படி?
ம்.
இப்போ பெரியாரை பற்றி, ஈவே ராமசாமியை பற்றி நாங்கள் பேசுகிறப்ப அவரால் கவுண்டரும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, இப்போ கம்முன்னு அமைதியாக இருக்கிறாரு.
ம்.
அப்போ அடுத்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் எகிரி பாயிறப்ப இந்த திராவிட கும்பல்லாம் எப்படி ஜெயலலிதாவுக்கு அறுபத்தி நாலு ஜோடி செருப்பு, நகை, தனித்தனியாக ஜெயலலிதாவோட சொத்து, அது கல்யாணம் பண்ணலாம் அப்படி பூதாகரமாக காட்டினாங்க.
ம்.
ஏன் தயாநிதி மாறன் பிச்சை எடுத்து சம்பாரிச்சாரா?
ம்.
கல்யாண கருணாநிதியோட அக்கா மகன் முரசொலி மாறன், இவங்கெல்லாம் மத்திய அமைச்சராக இருந்து இவங்களுக்கு இருக்க சொத்துக்கு நாற்பதாயிரம் தமிழ்நாடு வாங்கலாம், ஒட்டுமொத்த இந்தியாவே ஒரு நூறு ஐநூறு இந்தியா வாங்கலாம்.
ம்.
அவ்வளோ சொத்து வச்சுருக்கிறாங்க. கேட்டால் மத்திய அரசு காசு தரல, நாங்கள் முதலமைச்சரானால் என்ன பண்ண முடியும்? உங்கள் குடும்பம் மட்டும் நல்ல ஆச்சுல. கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் பிழைச்சிச்சுங்க, பிழைக்கலை, நல்லா செம்ம செம்மையாக இருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே ஒன்றும் இல்லை. திரும்பவும் வந்துட்டு மோடி வரக்கூடாது அவனுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னா மோடிக்கும் காசு கொடுப்பாங்க, மோடிக்கு அடுத்து ஏதோ ஒரு கேடியோ குரங்கோ தூக்கி அவங்க உட்கார வச்சா கூட இவங்க காசு கொடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
எல்லாம் கெஜ்ரிவால் வீட்டுக்கு ரைடு, மம்தா பானர்ஜிக்கு ரைடு, அந்த இதுன்னு தொல்லை கொடுக்குறப்ப இங்கே ஒரு பேருக்கு தான் துரைமுருகன் இது இந்த இந்த நாலு பேர் வீட்டுக்கு ரைடு போகுது. கருணாநிதி வீட்டுக்கு அவர் திருடனே இல்லையா? அவங்க நம்பர் ஒன் திருடு திருடனே அவங்க தான். அவங்க வீட்டு பக்கம் எதுவும் போக மாட்டேங்குது பாருங்கள், எல்லாம் டீலிங் முடிஞ்சிருக்கும்.
அவங்களுக்கு எக்கச்சக்கமான சேஃப்கார்ட்லாம் இருக்குல்ல.
அதுதான் டீலிங் முடிஞ்சிருக்கும், மேலே பேசி முடிச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் மோடி எதிர்க்கிறோன்றாங்க. அவன் நேரடியாக அடிக்கிறான். எந்த முதலமைச்சராக இருந்தாலும் கெஜ்ரிவாலாக இருந்தாலும் ஓட விட்டு வேடிக்கை பார்க்குறான். அவர் பதிலுக்கு சமாளிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, போராடுறாங்க. இங்கே ஒன்றுமே நடக்கலையே.
ம்.
துரைமுருகன் உடனே டெல்லிக்கு போய் பேக்கரி டீலிங் போட்டுடுறாரு போல். பொன்முடிக்கு தண்டனை வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எனக்கு வயசாயிருச்சுங்க, என்னை விட்டுருங்க, நானையும் பொண்டாட்டியும் சீனியருங்க எல்டருங்க, நாங்கள் ஜீரியாட்ரிக்கு கேருங்க அப்படின்றாரு.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் தப்பிச்சு ஓடிடுறாங்க. இல்லைன்னா காசை கொடுத்து டீலிங்கை முடிச்சிடுறாங்க.
இந்த ஈரோடு தேர்தல பொறுத்தவரைக்கும், யாருக்கான வெற்றி பாதைன்றது அதிகமா இருக்குன்னு நீங்க
ம் இது வழக்கமான தேர்தல் மாதிரி மக்களுக்கு இப்போ ரெண்டு நாளாக இப்போ செய்தி ஊடகத்தில் நேற்றுலேருந்து வர்றது என்னென்னா, ஓட்டுக்கு பணம் முந்நூறுரூவாவோ இரநூறுவாவோ கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு.
ம்.
தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்துது, கட்டுப்படுத்தலை. தேர்தல் ஆணையம்னா ஒன்றும் விதி விலக்குலாம் இல்லைங்க, அரசு ஊழியர்கள் தான். இன்னொரு மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி, அந்த மாவட்ட பொதுத்துறை பணித்துறை அதிகாரி, அந்த மாவட்டத்தை கிளர்க்கு, விஏஓ, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மாவட்டத்தில் தேர்தல் ஆணையத்துக்குன்னு தனி அதிகாரியும் டெல்லியில் வேணால் இருப்பாங்க போல் அலுவலகத்தில். இந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க வேணால் இருப்பாங்க. தேர்தல்னு ஒன்று வருது அப்படின்னா எல்லா தொகுதிக்கும் இல்லை இந்தியா முழுக்க வருது இடைத்தேர்தல், உள்ளாட்சி எந்த தேர்தல் வந்தாலும் அவங்கெல்லாம் அரசு அதிகாரி தான்.
ம்.
அரசுக்கு லஞ்சம் கொடுத்து வந்திருப்பான், இல்லை பாஸ் ஆகி வந்திருந்தாலும் அரசு மேலே என்ன சொல்லுதோ அதுக்கு பயந்து வேலை செய்கிறவன் தான். அதனால் அவன் கண்டுக்கிறானோ கண்டுக்கலையோ, மக்கள் காசு வாங்குறாங்களோ வாங்கலையோ, இதை புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஈரோடு கிழக்கில் வந்து தெரு தெருவாக இறங்கி களமிறங்கி பரப்புரை பண்ணுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்போ தெருமுனை கூட்டம், பொது கூட்டம், வீதி பரப்புரை, வீடுதோறும் சென்று பரப்புரை செய்கிறது நாம் தமிழர் கட்சி. திமுக பரப்புரை செய்கிறது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீடு வீடாக போய் கணக்கு எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ இப்போ காசிபுரம்னால டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு முன்னாடி போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் ஈரோட்டில் இருந்தேன்.
ம்.
என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு சின்ன பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளைங்க இந்த கோயில் திருவிழாக்கு இந்த க கூழு கூழ் ஊத்துற காசு கொடுன்னு வாங்கி தெரியுமா, அந்த மாதிரி மஞ்சள் கலர் நோட்டீஸ் அடிச்சுட்டு போன மாதிரி போயிட்டு கணக்கு எடுக்கிறாங்க.
டொனேஷன்.
அந்த கணக்கு எடுத்ததுக்கு இப்போ கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு இவங்க பண்ணாங்க. இவங்க சொல்கிற periyar கொள்கையவே இருக்கட்டும், பகுத்தறிவு அங்கே கூ ராமகிருஷ்ணன் திருமுருகன் கத்திலாம் கத்துறான். நீ எந்த வேட்பாளருக்கு கத்துற?
ம்.
பேருக்கு டம்மி வேட்பாளர் மாதிரி அந்த சுயேட்சை வேட்பாளரோடு சேர்ந்து கத்துற மாதிரி நடிக்கிறானுங்க ட்ராமா இந்த திராவிட திருடங்க. ஆனால் வேட்பு மனு தாக்கல் செய்ய போகிறப்ப எலுமிச்சை பழத்தை கொண்டுட்டு போன ஆள் ஒன்று எலுமிச்சை பழத்தை தலையில் தேய்ச்சிட்டு போனால் கூட பரவாயில்ல, ஏதோ சூடு இறங்குன்னு வாங்க, சரி அது வந்து ஒரு இயற்கையான விட்டு போயிடலாம்.
<laughs>
எலுமிச்சை பழத்தில் கையில் கொண்டு போயிட்டு வேட்பு மனு தாக்கல் செய்கிறவனுக்கு போயிட்டு இவங்க வந்து periyar periyar கொள்கைன்றாங்க. அது ஒன்று. நேற்று வந்து ஏன்டா இந்தியில் வந்து போட்டு பரப்புரை பண்ணீங்க, இந்தியில் பரப்புரை பண்ணீங்கன்னு கேட்டால் எங்களுக்கு இந்தியும் ஆங்கிலம் தான் உயிருன்றாங்க.
ம். ஹிந்தியும் தமிழும் தான்.
இந்தியும் தமிழும் உயிருன்னு சொல்லிட்டு, ஆ தெரியாமல் சாரின்னு சொல்லிட்டு தமிழும் இங்கிலீஷ் இங்கிலீஷ் எப்படி உங்களுக்கு உயிர்?
இங்கிலீஷும் தமிழ். ம்.
இங்கிலீஷ் எப்படிடா உங்களுக்கு உயிர்? தமிழ் உயிர்னு சொல்லி நான் ஏற்றுக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற வாழ்கிற நீ தமிழனா தெலுங்குனா மலையாளி, அது அப்புறமா திராவிடம் ஏமாத்துறேன்னா இருந்துட்டு போ, எங்களுக்கு தேவையில்லை.
ஆங்கிலம் உலக மொழின்றதுனால.
அது பொது மொழின்னு இல்லைன்னா நாங்கள் இப்போ ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ்னு சொல்லுவோம். உயிர்னு ஏன் சொல்கிற இங்கிலீஷை? அப்போ உனக்கு என்னன்னே தெரில.
ம்.
அந்த வாயில் திரும்ப இந்தின்னு தான் வருது. ஹிந்தி ஹிந்திக்காரங்கிட்ட ஓட்டு கேட்குறதுக்கு இந்தியில் சரி இப்போ பதாகை வச்ச சரி, அப்போ எதுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு? இந்தியை திணிக்காத போடான்னு தான் சொல்லணும். ஹிந்தி தெரியாது போடான்னு ஏன் சொன்னேன்? இந்தியை வந்து ஒரு இன்னொரு மொழி அவ்வளோதான். அதை இங்கே வந்து இவங்க திணி திணிச்சிட்டாங்க. உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் இருக்குது. சரியா? இனிமே தான் மோடி வரணும், இனிமே தான் ஆர்எஸ்எஸ்காரன் கிளம்பி வரணும், இனிமே தான் பாஜகக்காரங்க கிளம்பி வரணும்லாம் ஒரு பருப்பும் இல்லை. எல்லாம் சோழியை முடிச்சிட்டான். அந்த திராவிட மாமாவில் பார்த்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து கருணாநிதி எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. சரியா? நம்ம எதிர்க்கணும். அப்போ எதிரியை நேரடியாக வாடானா தமிழன் அப்படின்னு கிளம்புறப்ப இவங்க கூட இருந்துக்கிட்டு திராவிட அரசியல், திமுகவும் திராவிட இயக்கமும் ஆர்எஸ்எஸும் ஒன்று அப்படின்னு கருணாநிதி பேசினார் பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி பேசிக்கிட்டு இவங்க பிணைஞ்சிக்கிட்டு இவங்க நடத்துகிற பத்திரிகைகள், இவங்க நடத்துகிற ஊடகங்களை வச்சுக்கிட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு ஏமாற்றிட்டு திரியிறானுங்க. இதில் தமிழை விழிப்படையணும். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் இன்றைக்கி வந்து ரொம்ப சிந்திச்சு வாக்களிக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் இதுதான். இந்த வர்ற அந்த அலையஸ் கோஷ்டியெல்லாம் இன்றைக்கி ரெண்டு மூணு நாள் இந்த ஒரு வாரம் முழுக்க கத்த போகிற அந்த கருப்பு சட்டை போட்ட ஆட்கள் இந்த seeman ஐ எதிர்த்து periyar periyar ஆதரிக்கிறோம், periyar seeman இப்படி பேசிட்டாருன்னு seeman அண்ணன் நாம் தமிழரையும் எதிர்த்து கத்துற கோஷ்டிங்களை எல்லா அளவும் நம்பாதீங்க. அடுத்து அவங்க இப்போ கொ கொளத்தூர் மணி மாதிரி நானும் ஒரு சவால் விடுறேன். கொல தேர்தல் முடிஞ்சோடனே நாங்கள் பார்த்துக்கிறோம் seeman ஐ, நாங்கள் இப்போ அவர் என்ன நினைப்பார், ஓட்டு கம்மியாக வரும், அதை வச்சு நக்கல் செய்யலான்னு கொளத்தூர் மணியோட கணக்கு அதுவாக இருக்கலாம். இல்லை வேறு என்ன அது ஏதாவது எவிடன்ஸு ஏதாவது கொடுத்தாலும் கொடுக்கட்டும் அவங்க.
ம். ம்.
ஆனால் இந்த தேர்தல் முடிஞ்சோடனே இந்த பீஸில் ஏதாவது ஒரு பீஸை ஈரோடு கிழக்கிலையோ நாளடைவில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏற்கனவே பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க இருக்குது, ஏதாவது அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி பல பல பாலியல் பிரச்சனை எது வந்தாலும் ஒரு இது கணக்காட்ட சொல்லுங்கள், வந்து நிற்க சொல்லுங்கள்.
ம்.
குறையும் சொல்லணும் இல்லைங்க, சொல்லவே மாட்டாங்க. நீ நாம் தமிழர் எதிர்த்து பேசுன வேணான்னு சொல்லலை, குறையே சொல்ல மாட்டாங்க.
அப்போ இதை மக்கள் புரிஞ்சிக்கணும். இந்த ஒட்டுண்ணி கோஷ்டிகள், கைக்கூலிகள் இதுங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு அந்த ஆள் மண்டையில் தேய்ச்சிட்டு வழுக்க மண்டையில் தேய்ச்சிட்டு இந்த பெண் புலியை வெண் வெற்றி பெற வச்சிங்கன்னா நம்ம தமிழர் வாழ்வு சிறக்கும்.
ம். தொடர்ந்து பார்ப்போம் சார். ஈரோடு தேர்தல் வந்து எந்த மாதிரியான முடிவ குடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நிகழ்ச்சிய கலந்துக்கிட்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.